அடியே அன்னக்கிளி, அன்னக்கிளி எங்க இருக்க? எங்க போயிட்டாவ? ஒரு சத்தத்துக்கு ஏன்னு கேட்க மாட்டா. அடியே அன்னக்கிளி,
ஆ சொல்லுங்க மாமா, என்ன விஷயம்? காலையில இம்புட்டு சந்தோஷமா இருக்கியே, என்ன ஆச்சு? என்ன நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிய?
எல்லாம் உனக்கு பிடிச்ச செய்தி தான்.
யாரு ஜீவா போன் பண்ணாளா?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியே.
யாரு நானு? அன்னைக்கு இல்ல. என்ன சொன்ன மாவ?
ஆனா அதுல ஒரு சின்ன திருத்தம்.
என்ன மாமா?
போன் பண்ணது ஜீவா பிள்ளை இல்ல,
வேற யாரு மாமா?
நம்ம கயல் அத்தை இருக்காங்கல்ல, மாமியாரு, அவங்க பேர் என்ன?
அவங்க பேரு கமலா.
ஆ, அந்த தங்கச்சி தான் பேசுச்சு.
அப்படியா? என்ன விஷயம்? கயலு குழந்தை எல்லாம் நல்லா இருக்குல்ல?
அதெல்லாம் முன்னாடியே கேட்டுட்டேன் அண்ணோ, எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
வேற என்ன நல்ல செய்தி?
நம்ம ஜீவாவுக்கும் ராஜாவுக்கும் சீக்கிரமா கல்யாணம் பண்ண போறாங்களாம்.
என்ன மாமா சொல்றியா? அப்படியா?
ஆமா அண்ணோ, அந்த கமலா தங்கச்சி தான் போன் அடிச்சுது.
என்ன சொன்னாவ?
வர வாரத்துல நல்ல நாள் பார்த்து ஜீவாவுக்கும் ராஜாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவு எடுத்திருக்காங்களா. அதுக்காக நம்மள அவங்க வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஜீவாவுக்கு எல்லாமே நீ தான் பண்ணணும்னு சொல்லி வச்சிருக்கீல.
ஆமா மாமா.
ஜீவாவுக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் கிடையாதுல்ல, நம்ம ரெண்டு பேரும் தானே அம்மா அப்பா. அதனால தங்கச்சி ஊருக்கு புறப்பட்டு வர சொன்னுச்சு.
அப்படியா மாமா? அப்ப வாங்க உடனே கிளம்பலாம்.
ஏய் நில்லுடி.
என்ன மாமா?
என்னடி போட்டதை அப்படியே போட்டுவிட்டு அப்படியே கிளம்பலாங்கிற?
அப்புறம் என் பிள்ளைக்கு கல்யாண விஷயத்த பேச போறாங்க, அப்ப நான் சீக்கிரம் போறது இல்லையா?
போலாம் இருடி, அப்படியே வீட்டை திறந்து போட்டுட்டு போயிருவா போல இவ. எல்லாத்தையும் எடுத்து வைக்கி, மத்தியானம் பஸ் வரும், மத்தியானமா கிளம்புவோம்.
அட என்ன மாமா, காலையில ஒரு பதினோரு மணிக்கு பஸ் வருதுல்ல, அந்த பஸ்ல ஏறி போயிடலாம்.
எல்லாம் போலாண்டி, உனக்கு மாத்து மருந்தெல்லாம் வாங்கணும்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா. எனக்கு ஜீவாவுக்கு கல்யாணம்னு சொன்னாலே எனக்கு புது தெம்பு வந்த மாதிரி இருக்கு. எனக்கு எதுக்கு மாத்து மருந்தெல்லாம்?
ஆ நல்லா இருக்கே கதை. இப்போ இப்படிதான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் மயக்க வருது, எனக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு என் உயிரை தான் வாங்குவேன்.
ஓஹோ, அப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றது உங்களுக்கு உயிர் எடுக்கிற மாதிரி இருக்கா?
நான் அப்படி சொல்ல அண்ணா.
வேற எப்படி சொல்ல வந்திய? அப்படி இப்படின்னு என் உயிரை தானே வாங்குவ அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஐயோ நான் எதுவும் சொல்லலப்பா, இப்பவே கிளம்பலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டு என் உயிரை வாங்காத அப்படின்னு அங்கேயே வந்து கத்துவீங்க. தேவையா? நான் ஏதோ ஒரு ஆசையில கிளம்பி போகலான்னு சொல்லிவிட்டேன். நீங்க சொன்ன மாதிரியே மத்தியானம் வெயில் தாங்கலா இருக்கும்ல, அப்போ போவோம்.
விட மாட்டியே நீனு.
அப்புறம் நான் தான் உங்களுக்கு பாரமா இருக்கேன்ல, அப்படி இருக்கும்போது நீங்க சொல்றது தானே மாமா நான் கேட்கணும்.
உடனே அண்ணலட்சுமிக்கு கோவம் வந்துடும். ஒன்று சொல்லிடக்கூடாது உன்னைய பத்தி.
நான்லாம் அப்படிலாம் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். சரி வாங்க, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுப்புட்டு மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிவிட்டு மத்தியானம் வாக்கில் போகலாம்.
உன் நல்லதுக்கு தானே அண்ணன் சொன்னேன், இதுக்கு இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிற?
இப்போ என்னதான் மாமா பண்ணணுங்கிறிய?
அதையே கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு போனா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ஈ, இந்த சிரிப்பு போதுமா?
உன்கிட்ட கேட்டது தப்பா போச்சு. இன்னமேட்டு உன்கிட்ட சிரிக்க சொல்லி நான் கேட்பேன் அப்படி சொன்னேன்னா என்னைய நான் எதை கொண்டு அடிக்கிறதுன்னு எனக்கே தெரியல.
சும்மா வந்துட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பிய. சரி வாங்க மாமா, சும்மா இங்க இருந்துக்கிட்டு வெட்டி கதையை பேசாம துணிமணியவாது எடுத்து வைங்க.
ஆ ஆ போ வரேன்.
பேசுறதெல்லாம் பேசுவாங்களாம், அதுக்கப்புறம் இவங்களே ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிப்பாங்களாம்.
என்னடி அங்க முணுமுணுப்பு?
ஒன்றும் இல்லை ராசா, நான் கிளம்புறேன்.
இவளை ஒன்று சொல்லிடக்கூடாதுப்பா, பொத்துக்கிட்டு கோவம் வந்துடும். ம் இப்படியே தான் போகுது வாழ்க்கை. தேவியக்காவா ஆளே காணா, ஊருக்கு எதுவும் போயிடுச்சோ? சரி போய் என்ன ஏதுன்னு கேட்போம். தேவியக்கா, தேவியக்கா, எங்க வீட்டுல ஒருத்தரையும் காணா? வீட்டுல இப்படி திறந்து போட்டு உள்ளார என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஒருவேளை ஊருக்கு எதுவும் போயிட்டாங்களோ? அண்ணன் மட்டும்தான் இருக்காரு போல. தேவியக்கா வா கையிலு, எப்ப வந்த?
நான் தீபாவளிக்கு வந்தேன்க்கா.
மாப்பிள்ளை வந்திருக்காரா?
இல்லைக்கா, அவருக்கு ஏதோ மீட்டிங் இருக்கான், அதனால என்னைய விட்டுட்டு போயிட்டாரு. நாளைக்கு வந்து என்னை கூட்டிக்குவாரு.
என்ன கையில அதிசயமா இருக்கு, மாப்பிள்ளை உன்னை விட்டுட்டு போகவே மாட்டாரு.
என்ன பண்ணுறதுக்கா, மீட்டிங்க்கு நேராக வரணும்னு சொல்லிட்டாங்க.
அப்போ கண்டிப்பாக போய் தானே ஆகணும்.
நீயும் மாப்பிள்ளை இல்லாம இங்க இருக்க மாட்டியே.
அப்படிதான் நானும் சொன்னேன். ஆனால் அம்மா எனக்காக இருடி அப்படின்னு சொல்லி என்னை கம்பல் பண்ணி இருக்க வச்சிருச்சுக்கா.
நல்லது நல்லது, அம்மா கூட இருந்துட்டு போறதும் ஒரு நல்ல சந்தோஷம் தானே. அப்புறம் எத்தனை மாசம் இப்ப?
இப்போ அஞ்சு மாதம்க்கா.
அஞ்சாவது மாசத்துல ஏதோ தீர்த்தம் எதுவும் கொடுப்பாங்களே, கொடுத்தாங்களா?
ஆ, அம்மா நாளைக்கு கொடுக்குறேன்னு சொன்னுச்சுக்கா.
ஆமா, நீ இங்க இருந்திருக்கனா அப்ப தேன் அங்க இருக்காளோ?
இல்லைக்கா, தேனு நைட்டே வீட்டுக்கு வந்துட்டா.
அப்ப தலை தீபாவளி கொண்டாட அவங்க அம்மா வீட்டுக்கு போகலையா?
அதான்க்கா போயிட்டு நைட்டே வந்துட்டாக்கா.
அப்படியா? பாவம் அவ, அவளுக்கு தான் அவங்க அம்மா வீட்டுல இருக்கிறதுக்கு கொடுத்து வைக்கல. ஆனா நீ இங்க இருடினாலும் இருக்க மாட்டேங்கிற.
என்ன பண்ணுறதுக்கா, அங்கேயே இருந்து பழகிடுச்சு. இங்கே வந்து இருக்கிறது எனக்கு புதுசாக தெரியுது.
கல்யாணம் ஆனா எல்லாம் மாறிடுவான். ஆமா தேவி அக்கா எங்க? நீ இருக்க வந்தா வெளியில ஆளே காணாமா? இல்லைன்னா எங்க வீட்டுக்கே வந்துடும் அக்கா.
அம்மா உள்ளார கிச்சனில் ஏதோ வேலையாக இருக்காங்கக்கா.
அப்படியா?
நீங்கள் எங்கக்கா கடைக்கு எதுவும் போறீங்களா?
வேற என்ன பொழப்பு, டெய்லியும் காய் வாங்க எங்க மாமியார் என்னை வெளியே துரத்தி விட்டுருது. காய் வாங்க தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். உனக்கு எதுவும் வேணுமா கையிலே சொல்லு, நான் வேணா செஞ்சு தாரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா. நான் பால் கொழுக்கட்டை தான் வேணும்னு சொல்லி அம்மாட்ட கேட்டேன். அம்மா செஞ்சு தரேன்னு சொன்னுச்சு.
பால் கொழுக்கட்டையா? பால் கொழுக்கட்டைனா எனக்கும் ரொம்ப பிடிக்கும் கையில. அம்மாட்ட சொல்லி எனக்கும் ரெண்டு எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்க சொல்லு.
ஆ சரிங்க்கா, கண்டிப்பாக சொல்கிறேன் அம்மா கிட்ட.
தேனு உள்ளார வேலையா இருக்காளோ?
ஆமாக்கா, பால் பணியாரம் செய்யணும்ல, அம்மாவுக்கு கூட மாட ஒத்தாசையாக இருக்கா.
நல்ல பொண்ணு உண்மையாலுமே. உங்க அம்மாவும் புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. ஆனா தேவி அக்காவுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஏக்கா என்னாச்சு?
அச்சோ, உன்கிட்ட நான் உளறிட்டேனா?
சொல்லுங்கக்கா, நான் எதுவும் கேட்க மாட்டேன் அம்மாட்ட.
அது ஒன்றும் இல்லை கையில, தேனு நல்ல பிள்ளை தான். ஆனா உங்க அம்மா தான் ஏதோ மனசுல வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு தான் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஆவுனா ஃபோன் எடுத்துட்டு போய் தனியா தனியா பேசுறாங்க. யாருன்னு கேட்டா ஒன்றும் இல்லை, ஏதோ ராங் நம்பர் அப்படி இப்படின்னு உங்க அம்மா சொல்லுது. எனக்கு என்னமோ இது சரியா படலை. ஃபோன் வந்ததுக்கு அப்புறமேட்டு உங்க அம்மா ரொம்ப கோவப்படுறாங்க. அதுவும் வேற யாரு மேலேயும் இல்லை, தேனு மேலதான் அதிகமா கோவப்படுறாங்க. பாவம் அந்த பிள்ளை சின்ன பிள்ளை தானே, எவ்வளோ நாளைக்கு அந்த பிள்ளையும் பொறுத்து பொறுத்து போவோம். ஆனா உண்மையாலுமே அந்த பிள்ளை தங்கம். உங்க அம்மாவை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாது பாவம்.
என்னக்கா இப்படி சொல்றிய?
பின்ன இது எல்லாம் இங்க நடந்ததை தான் நான் உன்கிட்ட சொல்றேன் கையில. ஏதோ ஒன்னால நல்ல காலம் வந்துச்சுன்னா போதும் தேனுக்கு.
சரிங்கக்கா, நான் எதா இருந்தாலும் பார்த்துக்கிறேன்.
நான் சொன்னேன் மட்டும் உங்க அம்மாட்ட எதுவும் சொல்லிக்கிறாத.
இல்லை இல்லைக்கா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
நீ சொல்ல மாட்டேன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்லி வச்சேன். அப்ப நான் வரேன் கையில.
ஆ சரிங்கக்கா.
நான் சொன்னதை மட்டும் மறந்துடாத என்ன?
ஆ மறக்கலக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
சரி கையில, அப்ப நான் வரேன்.
ஆ சரிங்கக்கா. கையில யாரு? ஏதோ சின்ன பொண்ணு குரல் மாதிரி கேட்டுச்சு. ஆமாம்மா, அவங்க தான் வந்துட்டு போறாங்க. உன்னைய கேட்டாங்க, நான் உள்ளார வேலையா இருக்கேன்னு சொல்லிட்டேன். அப்படியா, சரி பரவாயில்லம்மா, சின்ன பொண்ணு தானே, நான் அப்புறமா போய் பேசிக்கிறேன். ஆ சரிம்மா. சரி நீ வா கையில, சாப்பிடலாம். பால் கொழுக்கட்டெல்லாம் எல்லாம் ரெடியா இருக்கு. ஆ இதோ வரேம்மா, நீ போ. சீக்கிரமா வா என்ன. ஆ சரிம்மா. அப்போ அம்மா திருந்தவே இல்லை. நான் எவ்வளோ சொல்லியும் திரும்பியும் தேனை கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்கா அம்மா. ஸ்ட்ரைட்டாகவும் கேட்க முடியாது. இந்த பிரச்சனையை நம்ம ஊருக்கு போகிறதுக்குள்ளார முடிச்சு வச்சுட்டு போயிடணும்.
என்னமோ நம்ம போட்ட போடல ராஜி பயந்துட்டா போல. இல்லைன்னா அந்த சங்கீத கிளவிக்கிட்ட என்னைய பத்தி இந்த மாதிரிலாம் சொல்லுவாளா? இதையே இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும். ஏதோ நம்ம நல்ல மனசே இருக்க கண்டு எல்லாரும் நம்மள நல்ல விதமா நினைக்கிறாங்க. இந்த ராஜு புத்தியெல்லாம் நம்மளுக்கு வந்துடவே கூடாதுப்பா. கோழி முட்டி விடுறது, போட்டு கொடுக்கறது, அப்பப்பப்பப்பா என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. ம் நேற்று போட்ட பிட்டு என் மாமியாருக்கு எம்பிட்டு தூரம் ஒர்க் ஆகுதுன்னு இன்னைக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அத்தை. ஆ சொல்லு ராஜு. அது ஒன்றும் இல்லைங்க அத்தை, சாப்பாடு என்ன சமைக்கலான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். சாப்பாடா? நேற்று தான் சாம்பார் அது இதுன்னு வச்சாச்சு. நீ என்னைக்கு புளிக்குழம்பு வைக்கிறியா? புளிக்குழம்பா? புளிக்குழம்பு அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது அத்தை. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? புளிக்குழம்பு வையி, உனக்கும் பிடிக்கும் எனக்கும் பிடிக்கும் பேத்திக்கும் பிடிக்கும். அவன் ஒரு ஆளு தானே, கூட்டு போட்டு எதையா தின்னுக்கிட்டான். அப்படிங்களா அத்தை? ஆ சரிங்க அத்தை, நீங்கள் சொன்னால் எல்லாம் சரியாக தான் இருக்கும். அப்போ போய் நான் புளிக்குழம்பே வச்சிட்றேன். ஆ ஆ. ம் என்ன ஆச்சு இவளுக்கு? இவ உண்மையாலுமே நம்மளை புகழ்றாளா இல்லை வம்புழுக்கிறாளா? ஒன்றும் புரியலையே. சரி ஏது என்னமோ நம்ம வேலை நடந்தா சரிதான். இவ சொல்றதெல்லாம் நினைச்சு ஆராய்ஞ்சு பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையை வாழ முடியாதுப்பா. என்ன நடந்தாலும் சரி, என் மகன் என் சைடு இருக்கும்போது இவ என்ன பண்ணி என்ன ஆகுது? இவ என்னை ஏமாத்தினாலும் சரி ஏமாத்தலனாலும் சரி, நஷ்டம் அவளுக்கு தான். நம்ம இந்த வெத்தலை பார்க்க போடுவோம். போன் அடிக்குது, யார் அடிக்கிறா? இந்த சுருட்ட முடி அடிக்குதோ? எதுக்கு காலையில எனக்கு போன் அடிக்கிறாவ? சரி எடுத்து பேசுவோம். ஆ ஹலோ ஆறு. ஆ ஹலோ பாட்டி, நான் தான் ஜென்சி பேசுகிறேன். ஆ தெரியுது, சொல்லுத்தா, என்ன விஷயம்? காலையிலே போன் அடிச்சிருக்க? அது ஒன்றும் இல்லை பாட்டி, எனக்கும் இன்னைக்கு தான் கிஃப்ட் வந்திருக்கு. கிஃப்டா? என்ன கிஃப்ட்டு? நான் நேற்று தீபாவளிக்கு கீதாவுக்கு வந்துச்சுல ஆஃபீஸ்லேருந்து, அது மாதிரி எனக்கும் இன்னைக்கு தான் பாட்டி வந்திருக்கு. நான் உங்கள்கிட்ட தெரியாமல் சொல்லிவிட்டேன். இந்த வருஷத்துலேருந்து நிறையா பேருக்கு அந்த மாதிரி கிஃப்ட் அனுப்புகிறாங்களாம். நான் எனக்கு வரலையேன்னு தான் பாட்டி உங்கள்கிட்ட சொன்னேன். என்ன இவ இம்புட்டு பெரிய குண்டை தூக்கி போடுறா? நான் இந்த கிஃப்ட்டை வச்சு தானே என் மகன்கிட்ட பெரிய பீலாவாக விட்டுருக்கேன். இப்போ அதெல்லாம் பொய்யாயிருமோ? ஆ பார்த்துக்கலாம். அப்படியாத்தா? ஆ சரித்தா. நான் சொன்னதை வச்சு கீதாவை எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க பாட்டி. என்ன இவ இம்புட்டு பேசுகிறா? ஒருவேளை உண்மையா இருக்குமோ? அப்படிலாம் நான் ஒன்றும் நினச்சிக்கிறதா. நீ வை போன, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரிங்க பாட்டி. நான் சொன்னதை நம்பி இருக்குமா அந்த பாட்டி? நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, இனிமேட்டு கீதா பாடு. நம்ம சொல்கிறத சொல்லியாச்சு. என்ன இவளா வளையக்க வந்து போன் அடிச்சு எனக்கு கிஃப்ட் வந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்றாளே, இவ சொல்றதெல்லாம் உண்மைதானா? இல்ல கீதா எதுவும் போன் அடிச்சு சொல்லி அந்த மாதிரி பேச்சு சொல்லியிருப்பாளா? ஒன்றும் புரியலையே. எது எப்படியோ நம்ம சின்ராஜ் கிட்ட சொன்னதை சொன்னதுதான். எப்படியாவது சீக்கிரமா ஒரு பையனை பத்தி கல்யாணம் பண்ணி வச்சாதான் சொத்துல பாதியாவது நான் வாங்க முடியும். இல்லைன்னா எனக்கு வயசாகிட்டே போகுது, என்னால எதுவும் வாங்க முடியாம போயிரும் போலயே. என்ன ஏதுங்கிறத சீக்கிரமா சட்டுப்புட்டுன்னு வேலையை முடிக்கணும். வள வள கொல கொலன்னு இழுத்துக்கிட்டே கிடக்கக்கூடாது.
இவன் எந்நேரமும் பேப்பரை தான் படிச்சுக்கிட்டு இருப்பான். நான் சொன்னதை பத்தி நினைச்சு பார்த்தானா இல்லையா? டேய் ராசு.
ஆ சொல்லு சின்னம்மா.
நான் சொன்ன விஷயத்தை பத்தி நீ யோசிச்சியா இல்லையா?
கீதா கல்யாண விஷயம் தானே?
ஆமாண்டா.
அவள்கிட்டயே நான் பேசினேன் சின்னம்மா.
என்ன சொன்னா?
அவளுக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ண இஷ்டமே இல்லைங்கிறா.
பாத்தியா, மனசுல ஒருத்தன் இருந்தான் தான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வரும். நான் சொல்றதை கேளு, நீ அவகிட்டலாம் கேட்கவே வேணாம். சட்டுப்புட்டுன்னு ஒரு மாப்பிள்ளையை ரெடி பண்ணி அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பாரு.
அவசரப்படுறதுனால ஒன்றும் ஆக போதில்ல.
நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். பின்னாடி அம்மா போச்சே அப்பா போச்சேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுதான் சின்னம்மா. திடீர்னு நான் மாப்பிள்ளையை கொண்டு வானா நான் எங்கேருந்து மாப்பிள்ளையை பிடிச்சிட்டு வர்றது?
ஏண்டா உனக்கு கண்ணு ஏதும் போயிடுச்சா?
ஏன் சின்னம்மா அப்படி சொல்ற?
அதான் உன் தங்கச்சி பையன் முரளி இருக்கானே, அவனே போதும்.
எனக்கும் முரளியை தான் கட்டி வைக்கணும்னு ஆசை.
பின்ன ஏன்டா யோசிக்கிற?
இல்லை, ராஜுக்கு தங்கச்சியை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது.
டேய் அதெல்லாம் பார்த்தீன்னா உன் பொண்ணு ஓடி போயிடுவா.
இப்போ என்ன சின்னம்மா பண்றது?
உன் பொண்டாட்டி பேச்செல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கியா? சட்டுப்புட்டுன்னு நெஞ்சு வலிக்குது அது இதுன்னு சொல்லி உன் பொண்ணை எப்படியாவது ஒத்துக்க வச்சிரு.
சின்னம்மா அப்படி பண்றது தப்பு தானே?
என்னடா தப்பு? அவ பண்றதை விடவா நம்ம பண்றோம்? முரளியை கீதாவுக்கு கட்டி வைக்கணும்னா இந்த மாதிரி நாடகம் ஆடினாதான் உண்டு. இல்லைன்னு வையி, இந்த ஜென்மத்துல உன் பொண்ணு அவளை கல்யாணமே பண்ணிக்க மாட்டா.
நீ சொல்றது புரியுது சின்னம்மா.
ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி சீக்கிரமா நாடகத்தை ஆரம்பிச்சு கல்யாணத்தை நடத்தி வைடா.
ஆ சரி சின்னம்மா.
மச மசன்னு இருந்துகிட்டே இருந்த அப்புறம் உன் பொண்ணு ஓடி போறதான் நீ பார்க்க முடியும்.
சரி சின்னம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்பா. எனக்கு என்ன வந்துச்சு? உன் பொண்ணு எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன? உனக்கு பொண்ணுனா எனக்கு பேத்தி. அவன் மேல அக்கறை இல்லாம நான் எதையும் சொல்லலை, சொல்றத சொல்லிட்டேன்.
இப்போ என்ன பண்றது? சின்னம்மா சொன்ன மாதிரியே நடந்துக்குவோமா, இல்லை சின்னம்மா என்னை அவசரப்படுத்துதா? எனக்கு ஒன்றும் புரியல.